Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமே உங்களுக்கு குறிப்புகள் கொடுத்துருவோம். அதாவது நீங்கள் எளிமையாக விடைகளை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக குறிப்புகளை நம்ம கொடுத்துருவோம். அந்த குறிப்புகளும் உங்களுக்கு எளிமையாகவே கண்டுபிடிக்கிற மாதிரியான எளிமையான குறிப்புகளாக தான் இருக்கும். ஒரு குறிப்பு இல்லை, ஒரு சில குறிப்புகள் நம்ம கொடுப்போம். ரொம்ப எளிமையாக நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான ஒரு குறிப்பு நான் இப்போ சொல்கிறேன். முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்தாக தான் அமைய போகுது. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமே முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்தாக தான் அமைய போகுது. மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கும் உங்களுக்கு சில குறிப்புகள் கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இன்று நம்ம புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் கமெண்ட்டும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த வகையில் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் வந்து நீங்கள் இந்த குறிப்புகளை வச்சு விடைகளை கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா, அந்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. வாங்க இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளையும் பார்க்கலாம். இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்பு. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக அமையக்கூடியது. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய மா அப்படிங்கிற தமிழ் தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய மா வரிசையில் வரக்கூடிய முதல் எழுத்தான மா அப்படிங்கிறதான் இந்த புதிருக்கான விடையாக அமையக்கூடிய முதல் எழுத்தும். மொத்தம் மூன்று எழுத்துக்கள்னு சொல்லியாச்சு. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, கூட்டமா இருக்கிறோம் இல்லையா, கூட்டமா இருக்கிறத இந்த மூன்று சொல்ல பயன்படுத்தி சொல்லலாம் சொல்லுவாங்க. முதல் எழுத்து வந்து மா, மொத்தம் மூன்று எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற சொல்ல தொடக்க சொல்லாக அமையக்கூடியது. இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்பு, அறிஞர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது எல்லாம் தெரிந்த அறிஞர், எல்லாம் தெரிந்தவங்கள அறிஞர், அதே போல ஞானி அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த அறிஞர் ஞானி இந்த சொற்களுக்கு இணையான ஒரு தமிழ் சொல். முதல் எழுத்துமா மொத்தம் மூன்று எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்பும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற சொல்லுதான் முதல் எழுத்தாக அமையக்கூடியது.
இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, தொன்று தொட்டு வரக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். நீ இந்த விடைகளுக்கு மேலும் ஒரு குறிப்பு என்னன்னா, தொன்று தொட்டு வரக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்துமா, மொத்தம் மூன்று எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ம அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக அமையக்கூடியது. இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்பு, ஆங்கிலத்தில் வந்து பேட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ஆங்கிலத்தில் கிரிக்கெட் விளையாட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பேட்டு பால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பேட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பேட் அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ்ச்சொல் ஆங்கிலத்தில் பேட் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு இணையான தமிழ்ச்சொல். மொத்தம் மூன்று எழுத்துக்கள். முதல் எழுத்து மா. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு அடுத்த புதிரை பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு சிறிய நினைவு நினைவூட்டல். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த புதிர்க்கான குறிப்புகளும் இங்கே கொடுக்கப்படுகிறது உங்களுக்கு. இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே மூன்று எழுத்துக்கள் தான் பார்த்தோம். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்ததை போன்றே அதே ம அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. ஆனால் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான கூடுதல் ஒரு குறிப்பு, எதற்கு பயந்தாலும் இதற்கு பயந்து நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடியது. இதற்கு பயந்து நடக்க வேண்டும், இதற்கு விரோதம் இல்லாமல் நடக்க வேண்டும், இது வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். முதல் எழுத்து மா, மா அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்துக்கள். இது வரைக்கும் நம்ம மூணு எழுத்துக்கள் பார்த்தோம், ஐந்து எழுத்து உள்ளது பார்த்தோம். இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய புதிருக்கான மொ விடைகளுக்கு வந்து மொத்தம் ஆறு எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா முன்பு பார்த்ததை போன்றே மா அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, நம்ம கை இருக்கு இல்லையா, நம்ம கை, இந்த கையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதன் பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். மொ ஒரு முதல் எழுத்து வந்து மா, மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். ஐந்து எழுத்துக்கள் இல்லை, ஆறு எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மா. நம்ம இனிமே பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஆறு எழுத்துக்கள் சொன்னோம் இல்லையா, ஐந்து எழுத்துக்கள் இல்லை, மன்னிக்கவும், அது வந்து ஆறு எழுத்துக்கள். நம்ம கைகளில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியின் பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து மா, மொத்தம் ஆறு எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும்.
இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ம அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிர்க்கான கூடுதல் குறிப்பு, முன்பு காலத்துல எல்லாம் ராஜாக்களுடைய அரண்மனையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சுற்றுச்சுவர் கட்டியிருப்பாங்க. அந்த சுவருக்கு பேரை வந்து இந்த ஆறு எழுத்துக்களை கொண்டு சொல்லுவாங்க. அரண்மனைகளுக்கு சுற்றி எழுப்பி இருக்கக்கூடிய சுவரை வந்து இந்த ஆறு எழுத்துக்களை கொண்டு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். முதல் எழுத்துமா மொத்தம் ஆறு எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்தும் பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்து. ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இன்னொரு கூடுதல் குறிப்பு சொன்னேன்னா, கூடுதல் குறிப்பு ஆங்கிலத்தில் வந்து மருத்துவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆங்கிலத்தில் வந்து டாக்டர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அதாவது நமக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அப்படின்னா போ ஆஸ்பத்திரியில் போய் பார்ப்போம் இல்லையா, மருத்துவமனைக்கு செல்வோம் இல்லையா, அதில் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ஆங்கிலத்தில் வந்து டாக்டர் சொல்வோம் இல்லையா, அதற்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். நான் சொன்னதிலே உங்களுக்கு விடையும் ஒரு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையாக அதை கண்டுபிடிச்சுக்கோங்க. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிர்க்கான கூடுதல் ஒரு குறிப்பு, இது வந்து ஒரு பறவை. இது வந்து ஒரு பறவை இனம். இது வந்து ஒரு பறவை. முதல் எழுத்து வந்து மா. மொத்தம் ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இந்த பறவை சார்ந்த இந்த குறிப்பு, இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு, மரங்களை வந்து கொத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பறவை. மொத்தம் ஆறு எழுத்துக்கள், முதல் எழுத்து வந்து மா. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க இந்த புதிர்க்கான குறிப்புகளை வச்சு இந்த விடையை. அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அதற்கான குறிப்புகளும். விடைகள் வந்து ரொம்பவே எளிமையான குறிப்புகள்ங்கிறதுனால நீங்க எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதற்கான விடைகள் அனைத்தையுமே நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல எழுதி அனுப்புங்க நண்பர்களே. மேலும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோல நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.